ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்னோடய வீட்டில் மத்தியானம் லஞ்ச் என்ன தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றுமே இல்லை, சால மீன் குழம்பும் சால மீன் ஃப்ரையும் தான். அப்புறம் வந்து கொஞ்சம் துவையல் அரைச்சிருந்தேன், அதையும் நான் காட்டுறேன். சால மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும் மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு. எந்த எவ்வளோ பெரிய மீன் வாங்கினாலும் சரி தான், அந்த சால மீனுக்கு வந்து நம்ம அடிச்சிக்கவே முடியாது. நான் இன்றைக்கி என் வீட்டில் வந்து மாங்காய் முருங்கைக்காய்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு தான் மீன் குழம்பு வச்சுருக்கேன். முருங்கைக்காய் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்குமான்னு நீங்கள் நினைக்கலாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரொம்ப முருங்கைக்காய் போடக்கூடாது, ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த முருங்கைக்காய் ஃப்ளேவர் ரொம்பவும் இறங்காது. ஆனால் அந்த மீன் குழம்பு மீனோட ஃப்ளேவர் வந்து அந்த முருங்கைக்காய் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கட்டியாக தான் வைக்கணும். பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு, நல்லா ச கம கம கமன்னு மணக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது. அந்தளவுக்கு மணத்துலேயே தெரியுது டேஸ்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னோடய சின்ன ஒரு மனசில் பட்ட சின்ன விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க தான் இன்றைக்கி நான் இருக்கேன். இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நேற்று செஞ்ச பிரியாணி கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதை வந்து வடித்த சாதத்துக்குள்ளே வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிட்டேன். இது தனிப்பட்ட முறையில் ஹீட் பண்ணணுமேங்கிறதுக்காக கடலை துவையலும் அரைச்சி வச்சுருக்கேன். கடலை துவையல் பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது யாரெல்லாம் ட்ரை பண்ணுவீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புளி போடாமல் அரைச்சி வைக்கணும், ரொம்ப சூப்பராகவே இருக்கும் இது. என்ன எண்ணங்கள் பார்த்திங்கன்னா, அதாவது என்ன சொல்லனா, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ தான் நாமும் நல்லா இருப்போம். நல்லா இருக்காங்களேன்னு நினச்சா அவங்க நல்லா தான் இருப்பாங்க, பட் நமக்கு தான் அது பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா
போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை, அதுதான் உண்மை.
இப்போ புரிஞ்சிருக்கும், எண்ணம் போல் தான் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கைங்கிற மாதிரி தனுஷ் சொன்ன மாதிரி அதுதான் உண்மை. நம்ம மனசில் என்ன வெளிப்படுறோமோ அதுதான் நம்ம லைஃப்பில் நடக்கும். என்றைக்குமே நம்ம பாசிட்டிவ் பாசி பாசிட்டிவிட்டியாகவே நம்ம நினைக்கணும். அப்போ தான் நம்ம லைஃபு பாசிட்டிவிட்டியாகவே இருக்கும். அவங்க நல்லா இருக்காங்களே இவங்க நல்லா இருக்காங்களே நினைக்கிறத விட்டுட்டு நம்ம என்ன செய்யலாம், நம்ம எப்படி நல்லா இருக்கலாங்கிறத யோசித்தாலே நம்ம லைஃப் நல்லா ஸ்மூத்தாகவே போகும். இது வந்து எனக்கு வந்து ஒரு மனசில் பட்ட ஒரு சின்ன விஷயந்தான். எல்லாருக்குமே எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன கருத்துக்கள் இருக்கும் இல்லையா? என்னோடய கருத்தை யார் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கிறவங்க கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போங்க. என்றைக்குமே நம்மளோட உள்ளம் வந்து தெளிவாக இருந்துச்சுன்னா நம்மளோட லைஃப்பும் தெளிவாக இருக்கும். வெளி தோற்றத்துக்கு ஒரு மாதிரியும் உள் தோற்றத்துக்கு ஒரு மாதிரி இருந்தால் நம்ம லைஃப்பும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இறைவன் வந்து நம்மளோட உள் தோற்றத்தை தான் பார்க்குறான். ஸோ அதனால் இறைவனுக்காக மட்டும் இல்லை, நம்மளும் அப்படி நினச்சோம்னா நம்ம இறைவன் நம்ம லைஃப்பை கரெக்டாகவே கொண்டு போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சின்ன மனசில் பட்ட ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இனி அடுத்த கருத்து வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். Thank you very much. Subscribe பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.